திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. பாண்டிய நாட்டு தலங்கள் பதினான்கையும் வழிபட்ட ஞானசம்பந்தர் இங்கே பொன்னி நாடு என்று சொல்லக்கூடிய பொன்னி வளம் தரு நாடு புகுந்து மிக்க பொறியில் சீர் திருத்தொண்டர் குழாத்தினோடு பன் கைபூன் அணிந்தார் தம் கோயில் தோறும் பத்தருடன் பதியுள்ளோர் போற்றச் சென்று என்று ஞானசம்பந்தர் பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாட்டிற்கு சென்ற செய்தியை சேக்கிழார் பெருமான் எடுத்துரைக்கின்றார். ஆம், சோழ நாட்டிற்கு சென்ற அவர் வழிபட்ட இருநூத்தி நாற்பத்தி மூன்றாவது திருத்தலம் பாதாளேஸ்வரம் என்னும் திருத்தலம். பாதாளத்தில் இருந்து ஆதிசேஷன் வந்து சிவபெருமானை வழிபட்டதால் இப்பெயர் அமைந்தது. சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலமாக தற்போது பாமணி என்று சொல்லப்படுகின்றது. இந்த திருத்தலத்தினுடைய பழைய பெயர் பாதாளேஸ்வரம் என்பது. எனவே ஞானசம்பந்தர் பாதாளே பாதாளே என்ற ஈற்றடியினுடன் முடிக்கின்றார். சுவாமி பெயர் சர்ப்பபுரீஸ்வரர் நாகநாதர். இறைவி அமிர்தநாயகி. தலவிருட்சம் மாமரம். தீர்த்தம் நாகதீர்த்தம். ஞானசம்பந்தர் மின்னியல் செஞ்சடை என்று தொடங்கக்கூடிய வியாழக்குறிஞ்சி பண்ணிலே அமைந்த பதிகத்தை பாடி வழிபட்டுள்ளார். பாதாள லோகத்திலிருந்து ஆதிசேஷன் வெளிப்பட்டு சிவபெருமானை வணங்கியதால் இந்த திருத்தலம் பாதாளேஸ்வரம் என்று சொல்லப்பட்டது. சர்ப்பதோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. திருச்சிற்றம்பலம். மின்னியல் செஞ்சடை மேல் மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதிமத்தமோடு நல்ல பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி பொற்பு அமரோ பொற்பமரோ அன்னம் வன நடையாள் ஒரு பாகத்தமர்ந்தருளி அருளி நாளும் பண்ணிய பாடலினான் உரை கோயில் பாதாளே பாதாளே பேய்பலவன் நிலவ பேய்பலவும் நிலவ பெருங்காடரங்காக உன்னி நின்று தீயொடு மான்மறியோ மழுவோ திகழ்வீத்து திகழ்வீத்து தேய்பிறையும் அறவும் பொலி கொன்றை சடை தன்மேல் சேர பாய்புணலும் உடையான் உரை கோயில் பாதாளே பாதாளே பன்மலர் வைகு பொழில் புடை சூழ்ந்த பாதாளை சேர பன்மலர் வைகு பொழில் புடை சூழ்ந்த பாதாளை சேர பாதாளை சேர பொன்னியன் மாட மல்கு புகழில் நகர் மன்னல் நகர் மன்னல் தன்னொளிமிக்கு உயர்ந்த தமிழ் ஞான சம்பந்தன் ஞான சம்பந்தன் சொன்ன இன்னிசை பத்தும் வல்லார் எழில் வானத்து இருப்பாரே. சொன்ன இசை பத்தும் வல்லார் எழில் வானத்து இருப்பாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.